meera Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் முல்லைத்தீவில் முல்லைத்தீவில் நடந்த ஒரு துக்ககரமான ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய muththaiyankaddu என்கின்ற ஒரு குளம், அந்த குளத்தை அண்டி இருக்கக்கூடிய ஒரு இராணுவ முகாம் அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இராணுவ முகாம் அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய தகரங்களை தருவதாக இராணுவத்தினர் இராணுவத்தினர் கூறி ஐந்து இளைஞர்களை தொலைபேசி வாயிலாக உள்ளே அழைத்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கிறது. நேற்று முன்தினம் இரவு குறித்த முகாமில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவத்திடமிருந்து, ஒரு இராணுவ சிப்பாயிடமிருந்து ஒரு அழைப்பு வந்ததாகவும், அந்த அழைப்பின் பிரகாரம் mullaitheevu அந்த இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய தகரங்களை தருவதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களது பேச்சை நம்பி ஐந்து இளைஞர்கள் உள்ளே சென்றிருக்கிறார்கள். உள்ளே சென்ற அந்த ஐந்து இளைஞர்கள் மீதும் கொடூரமான தாக்குதல் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதலிலிருந்து நான்கு இளைஞர்கள் தப்பி வந்திருக்கின்றார்கள். மிகவும் மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதலிலிருந்து தப்பி வந்த நால்வரும் கூறியிருக்கின்றார்கள், அங்கே இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தம் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் இது தொடர்பான விசாரணைகளும் நடந்து வருகின்றது. இதனை அடுத்து நேற்றைய தினம் இராணுவத்தினரிடம் நீதி கோரி இராணுவ முகாமிற்கு வந்த இராணுவ வாகனத்தினை மறைத்து காணாமல் போன இளைஞர் தொடர்பாக மக்கள் கூட கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த காணாமல் போன இளைஞர்கள் இளைஞர் எங்கே சென்றிருக்கலாம் என்று என்ற ரீதியில் வந்து muththaiyankaddu குளத்தில் கூட தேடுதல்களும் நடந்திருக்கிறது. நேற்றைய தினம் வலை வீசி வலை விட்டு தேடுதல் நடத்தியிருக்கின்றார்கள் மக்கள். ஏன்னு சொன்னால் அந்த இராணுவ முகாமின் பின்பக்கமாகத்தான் இந்த இராணுவத்தினர் தாக்குதலை தாங்க முடியாது அந்த ஐந்து இளைஞர்களும் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அந்த பின்பக்கமாக தப்பிச் செல்லுகின்ற போது அந்த இராணுவ முகாமின் பின்பக்கம் என்பது muththaiyankaddu குளத்தின் குளக்கட்டினை அண்டியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு சென்று இருக்கின்ற போது கடுமையான தாக்குதலுக்கு இலக்காகி அந்த இளைஞர் அந்த குளத்தில் விழுந்திருக்கலாம் என்கின்ற ரீதியில் தான் நேற்றைய தினம் தேடுதல் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் நேற்றைய தினம் அந்த இளைஞரது சடலம் வந்து கைப்பற்றப்படவில்லை. இருந்தாலும் இன்றைய தினம் அந்த இளைஞரது சடலம் கரையொதுங்கி இருக்கின்றது. ஆஹ் இந்த கரையொதுங்கிய அந்த சடலத்தை இன்றைய தினம் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் இன்றைய தினம் அந்த தப்பி வந்த இளைஞர்களது இளைஞர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் ஐந்து படை சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
அடுத்த டிஐடி
இந்த கைது செய்யப்பட்ட சிப்பாய்களிடம் வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த தகரத்தை எடுப்பதற்காக இளைஞர்களை இரவு வேளையில் அழைத்திருக்கின்றார்கள். இந்த இரவு வேளையில் அழைத்த போதும் இந்த இளைஞர்கள் இரவில் சென்றிருப்பது மிகவும் ஒரு தவறான ஒரு விடயம் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். அதுவும் இராணுவத்தினர், ஏற்கனவே இராணுவத்தினர் மீதான பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்ற கொடூரமான குற்றச்சாட்டுகள், குறிப்பாக இந்த செம்மணியில் செம்மணி புதைக்குழியில் வந்து பல்வேறுபட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாறான கடந்த காலங்களில் இராணுவத்தினரால் இராணுவ முகாம்களில் சித்திரவதைகள், படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் என்று பல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற நிலையில், இவ்வாறான நிலையில் ஒரு படைத்தரப்பின் இராணுவ முகாமிற்குள் எந்த நம்பிக்கையில் இந்த ஐந்து இளைஞர்களும் சென்றிருப்பார்கள் என்கின்ற ரீதியான ஒரு விமர்சனங்களும் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் யுத்தம் முடிந்து கிட்டத்தட்ட யுத்தம் முடிந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களை தாண்டி உள்ள நிலையில் இராணுவத்தினர் மீது ஒரு நல்லெண்ண அபிப்பிராயம் அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இதனை நம்பிதான் அந்த இளைஞர்கள் சென்றிருக்கலாம் என்கின்ற ரீதியான கருத்துக்களும் வந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இருந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆகவே அவர்களை நம்பி சென்றிருப்பது என்பது வந்து மிகவும் தவறான விடயம் என்று கூறப்படுகின்றது. இருந்தாலும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இராணுவத்தினர் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் இதனோடு சம்பந்தப்பட்ட ஏனைய படை சிப்பாய்களும் வந்து படை அதிகாரிகளும் வந்து கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. என்னதான் இருந்தாலும் தம்மை நம்பி வந்த அந்த இளைஞர்களை அங்கே என்ன நடந்திருப்பது என்பது வந்து இன்னமும் சரியாக தெரியவில்லை. விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது இரு தரப்பிலும். இருந்தாலும் அவர்களை நம்பி சென்ற அந்த இளைஞர்கள் மீது இவ்வாறு கொடூரமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பது வந்து மிகவும் ஒரு பிழையான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் அந்த இராணுவ முகாமில் அதிகளவிலான படை சிப்பாய்கள் இருக்கின்ற நிலையில் அந்த இராணுவ முகாமிற்கு வந்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கலாம். இவர்கள் சட்டவிரோதமாக உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்கின்ற ரீதியில் கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கலாம். ஆனால் இவ்வாறான ஒரு நிலையில் அவர்களை உள்ளே அழைத்து தாக்குதல் நடத்தி இருப்பது என்பது மிகவும் திட்டமிட்ட ஒரு ஒரு சதி செயலாகத்தான் இருக்கலாம். மிகவும் திட்டமிட்ட அந்த இளைஞர்கள் மீது திட்டமிட்டே இவர்கள் தாக்குதல் நடத்தி அந்த இளைஞர்களை படுகொலை செய்யும் நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற ரீதியிலும் வந்து சந்தேகங்கள் வலுத்திருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இராணுவ முகாம்களில் கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள் வந்து அப்படி கனதியானவையாக இருக்கின்றன. ஆகவே இந்த இளைஞர்களை திட்டமிட்டு உள்ளே அழைத்து படுகொலை செய்வதற்காக இவர்கள் ஒரு நாடக ஒரு நடத்திய ஒரு நாடகம் தான் இந்த தகரத்தை தருகின்றோம் வாருங்கள் என்று கூப்பிட்டதும் கூட ஒரு காரணமாக இருக்கின்றது. பார்ப்போம், விசாரணைகள் நடக்கின்றன. விசாரணை முடிவில் வரக்கூடிய தகவல்களை அடிப்படையாக வைத்துதான் நாங்கள் இறுதி முடிவிற்கு வரலாம். தற்பொழுது இரு தரப்பினர் மீதும் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதனால் நாங்கள் இது தொடர்பான தகவல்களை வந்து பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். தற்பொழுது தற்போது வந்து இந்த அரசாங்கம் தொடர்பாக, தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் அவர்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் இருக்கின்றார். இவர் அந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பிடமும் இராணுவத்தினரிடம் வந்து கேட்டறிந்து கொண்டதாக கூறியிருக்கின்றார். இது தொடர்பான செய்திகளை நாங்கள் தொடர்ந்து வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எமது சேனலோடு இணைந்திருங்கள். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்கின்ற இளம் குடும்ப பெண் மரணத்துடன் தொடர்புடையதாக பணி நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதனை சட்டத்தரணி ப டெனீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு பெண் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அதாவது மரியராஜ் சிந்துஜா என்கின்ற இளம் தாய் ஒருவர், அதாவது இவர் ஒரு பட்டதாரி, இவர் உயிரிழந்திருந்தார். இந்த குடும்ப பெண்ணின் மரணத்திற்கு நீதி கோரி வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த அதாவது கடந்த வருடம் கூட இது தொடர்பாக ஒரு பாரிய எதிர்ப்பு போராட்டங்கள் கூட மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த மருத்துவ கவனவீனத்தால் ஏற்பட்ட அதீத இரத்தப்போக்கு காரணமாகத்தான் குறித்த இளம் தாயின் மரணம் சம்பவித்துள்ளது என்று மருத்துவ பரிசோதனை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக இரண்டு தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர் உள்ளடங்கலாக குறித்த ஐந்து பேரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த ஐவரில் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குடு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது மன்னார் மாவட்ட நீதவான் குறித்த மூவரையும் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கின்றார். இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.